With Love ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு திரைப்படம் வந்து ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆன திரைப்படமாக With Love வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ சில திரைப்படத்தோட ஸ்டோரி வந்து கேட்கும்போது சூப்பராக வந்து இருக்கும். ஆனால் படத்தோட இயக்குனர் வந்து அதை சொதப்பிடுவாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து எப்படி வந்து ஒவ்வொரு சீனும் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நமக்கு எவ்வளோ டச் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து பண்ணியிருக்காங்க. படத்தோட இயக்குனர் அபிஷனை பற்றி பேசணும்னா, ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு திரைப்படத்தில் வந்து நடிக்கிறாங்க. ஸோ அவருக்கு இயக்கத்தை விட நடிப்பின் மீது ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற டவுட் வந்து வருகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப டச்சிங்காக வந்து, அதாவது ரொம்ப கனெக்ட் ஆகிற மாதிரி சில காட்சிகள்லாம் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து வழக்கம் போல் ரொம்ப ஃபன்னான எலமெண்ட்ஸ், ஸ்கூல் எலமெண்ட்ஸ் நிறையவே வந்து இருக்குது. அது வந்து படத்துக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக வந்து இருக்குது. ஸ்கூலில் வந்து நடக்கிற சின்ன சின்ன லவ் மூமெண்ட்ஸ், சின்ன சின்ன லவ் சீன்ஸ் மாற்றிக்கிறாங்க மாட்டிக்கிறாங்க, அதை எப்படி தப்பிக்கிறாங்க, அது எல்லாமே வந்து ரொம்ப ஃபன்னாக, அது அப்படியே ரொம்ப டச்சாக ஷை நமக்கு ஷைனஸ் வந்து உருவாகுது. அது நல்லாயிருக்கு. இன்னும் வந்து எமோஷனான காட்சிகள் சில காட்சிகள் வந்து இருக்குது. சாரி சத்யா, உனக்கு கல்யாணம் ஏன் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் வந்து அது அவ்வளோ எமோஷ்னலாக நம்மளை வந்து ஸ்கூல் டேஸ்க்கு வந்து மீண்டும் மீண்டும் கொண்டு போகிற வைக்கிற மாதிரி வந்து இருக்குது. இன்டர்வல் பிளாக் ஆஃபீஸ் எல்லாம் வந்து அல்டிமேட் கரெக்டான இடத்துல கரெக்டான ஒரு சீனை வந்து வச்சுருக்காங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து நம்மளுடைய எமோஷன் இந்த படத்துள்ளே வந்து அப்படி கொண்டு போகிறது. ரியலி வந்து இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிடும். தயவு செஞ்சு வந்து திரையரங்குகளை வந்து போய் பாருங்கள். முக்கியமாக இந்த school love portion first half, second half அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து தொலைச்ச தன்னோட லவ்வை வந்து எப்படி தேடி கண்டுபிடிக்கிறாங்க, அதில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அதுதான் வந்து படத்தோட செகண்ட் ஹாஃப். ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி, ஆனால் ரொம்ப சூப்பரான ஸ்க்ரீன் ப்ளே வந்து பண்ணியிருக்காங்க. நைன்டி சிக்ஸ் திரைப்படத்தை எப்படி பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் இந்த திரைப்படம். ஆனால் இதில் நிறைய சீன்ஸ் வந்து இருக்கும். அதனால என்கேஜ்மெண்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த திரைப்படம் பார்க்கும்போது நிறைய இடத்துல வந்து சிரிப்பீங்க, ஷைனஸ் ஆவீங்க. ஸ்கூலில் வந்து உங்களுக்கு க்ரஷ் இருந்தால் ஸ்கூலில் வந்து நீங்கள் லவ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய இடத்துல வந்து எமோஷ்னலாக வந்து உடஞ்சி உட்காருவீங்க. அந்த அளவுக்கு எமோஷ்னலான மூமெண்ட்ஸ் நிறைய வந்து வச்சுருக்காங்க. ஸோ இன்டர்வல் பிளாக்லாம் வந்து கண் கலங்கிடுவீங்க. ஃப்ளாஷ்பேக்கு, அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸ்லாம் வந்து எப்பிக்கான ஒரு போர்ஷன். தயவு செய்து திரையரங்குகளை போய் பாருங்கள், லவ்வரை கூப்பிட்டு போய் பாருங்கள். ரியலி ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஃபீல் குட் ஃபிலிமை தாண்டி ஒரு ப்ராப்பரான லவ் ஒரு ஃபீல் குட் ஃபிலிமாக அது வந்திருக்கு. முக்கியமாக சசிகுமார் அவர்களோட கேமியோ வந்து சூப்பராக வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. டூரிஸ்ட் ஃபேமிலியோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து தேட்டரில் பயங்கரமான கிளாப்ஸ். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் இந்த வருஷத்தோட மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு.